அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் தகுதி தேர்வு அலகு எட்டு மற்றும் ஒன்பதில் உள்ள முக்கியமான ஒரு நாற்பது வினாவிடைகள் வந்து பார்க்கலாம். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்றவர். விடை ஔவையார். மேன்மை தரும் அறம் என்பது. விடை கைமாறு கருதாமல் அறம் செய்வது. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்றும் பொருள்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்றும் பாராட்டப்படுவோர். விடை அதியன் பெருஞ்சாத்தன். கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்று கூறியவர் யார்? விடை அர்னால்டு. இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆய் அல்லன் என்ற புறநானூற்று பாடலை பாடியவர். விடை ஏணிச்சேரி முடமோசியார். சங்கப்பாக்களில் அறம் பற்றிய அறிவுரைகள் யாரை முதன்மைப்படுத்தி கூறப்பட்டுள்ளது? விடை அரசர்கள். அரசர்கள் அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறியவர் யார்? விடை ஊன்பொதி பசுங்குடையார். நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்று கூறும் நூல் எது? விடை மதுரை காஞ்சி. செம்மை சான்ற காவிதி மாக்கள் செம்மை சான்ற காவிதி மாக்கள் என்று அமைச்சர்களை கூறும் புலவர் யார்? விடை மாங்குடி மருதனார். எறியார் எறிதல் யாவனது எறிந்தார் எதிர் சென்று எறிதலும் செல்லான் என்று குறிப்பிடும் நூல் எது? விடை புறநானூறு. செல்வத்தின் பயனே ஈதல் என குறிப்பிடும் நூல். விடை புறநானூறு. இல்லோர் இல்லோரொக்கல் தலைவன், பசிப்பிணி மருத்துவன் என்றெல்லாம் போற்றப்படுபவர்கள். விடை வள்ளல்கள். வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் கொடுப்பவர்கள். விடை பிடவூர்கிழான் மகன் பெருஞ்சாத்தன். உதவி செய்தலை உதவி ஆண்மை என்று கூறியவர் யார்? விடை ஈழத்து பூதன் தேவனார்.
வாய்மையை பிழையா நல்மொழி என்று குறிப்பிடும் நூல்? விடை நற்றிணை. வாய்மையை பிழையா நல்மொழி என்று குறிப்பிடும் நூல் நற்றிணை. வீட்டை துடைத்து சாயமடித்தல் இவ்வடி குறிப்பிடுவது? விடை இடையறாது அறப்பணி செய்தலை. இடையறாது அறப்பணி செய்தலை. காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற தொடர் என்ன? விடை இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. சிலப்பதிகார சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாவினம்? விடை அகவற்பா. இருவர் உரையாடுவது போன்ற ஓசை? விடை செப்பலோசை. ஒருவர் பேசுதல் மற்றும் சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை? விடை அகவலோசை. அடுத்தது வந்து பார்த்தோம்னா, சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது? விடை பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். கலையின் கனவா கலையின் கணவனாகவும் சமுதாயத்தின் புதல்வனாகவும் இருந்து எழுகிறே எழுதுகிறேன். இக்கூற்றிலிருந்து நாம் புரிந்து கொள்வது? விடை சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே எழுதினார். ஜெயகாந்தனின் உன்னை போல் ஒருவன் திரைப்ப திரைப்படத்திற்கான பெற்ற விருது வந்து குடியரசுத் தலைவர் விருது. ஜெயகாந்தனின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற புதினம் சில நேரங்களில் சில மனிதர்கள். நேர்கொண்ட ஆனால் வித்தியாசமான பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த ஞான செருக்கு, கம்பீரமான குரல், வளமான புதுமையான வாழ்க்கை சித்தரிப்புகள் இவைகள்தாம் ஜெயகாந்தன் என்று கூறியவர்? விடை கா. செல்லப்பன். ஒரு தேசத்தின், ஒரு நாகரிகத்தின், ஒரு காலத்தின், ஒரு வளர்ச்சியின், ஒரு வாழ்க்கையின் உரைக்கல் இலக்கியம் என்று கூறியவர் ஜெயகாந்தன். எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும், பண்ணொடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மன்னனின் வாடையும் சேர்ந்து வரும் என்று ஜெயகாந்தனால் பாராட்டப் பெற்றவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். என்னை பொறுத்தவரையில் எழுத்தாளனுக்கு அவனுடைய படைப்புகளுக்கு அடிப்படையாக அமைய வேண்டியது மனித வாழ்வின் பிரச்சனைகளே என்று கூறியவர் ஜெயகாந்தன். சிறுகதை மன்னன் என புகழைப்படு அழைக்கப்படுபவர் ஜெயகாந்தன். சிறுகதை மன்னன் வந்து ஜெயகாந்தன். ஜெயகாந்தனின் தர்க்கத்திற்கு அப்பால் என்னும் சிறுகதை அமைந்த தொகுப்பு யுகசந்தி. விடை யுகசந்தி.
இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்போதும். இவ்வடிகளில் கற்காலம் என்பது விடையில் விடை தலையில் கல் சுமப்பது. கவிஞர் நாகூர் ரூமியின் இயற்பெயர்? விடை முகமது ரஃபி. கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலை எழுதியவர்? விடை முகமது ரஃபி. யாருடைய மனச்சுமைகள் செங்கற்கள் அறியாது? விடை சித்தாள். பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று யார் யாருக்காக வேண்டினார்? கருணையன் எலிசபெத்துக்காக வேண்டினார். வாய்மையே மழை நீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி உருவகம். இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞர் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது விடை தற்குறிப்பேற்ற அணி. ஓரிடத்தில் நின்ற சொல் செய்யுளின் பல இடங்களிலும் உள்ள சொற்களோடு பொருந்தி பொருள் தருவது விடை தீவக அணி. சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி பொருள் பொருள் கொள்வது விடை நிரல் நிரை அணி. எவ்வகைப்பட்ட பொருளாக இருந்தாலும் இயற்கையில் அமைந்த அதன் உண்மையான இயல்புத்தன்மை அமைய பாடுவது தன்மை அணி. அனைவருக்கும் நன்றி.